அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை விவசாயி ஓம் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தென்னை மரத்தை தாக்கி அழிக்கக்கூடிய இந்த காண்டாமிருக வண்டுகளை எப்படி கட்டுப்படுத்தலாம். பொதுவாக இந்த வகையான வண்டுகள் நம்ம சாணி போட்டு வச்சுருக்க குப்பை குழியில் தான் அதிகமான முட்டைகள் இடுது. அதில் தான் அந்த புழுக்களும் வளருது. அதிலிருந்து தான் வண்டுகளாக உற்பத்தியாகி நேராக போய் தென்னை மரத்தை தாக்கி அழிக்குது. இயற்கை முறையில் எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த காண்டாமிருக வண்டோட புழு பருவம், அதாவது குழந்தை பருவம். இதிலிருந்து வண்டாக மாறி நேராக போய் மரத்தை தாக்குது, இலையை தாக்குது, குருத்தை தாக்குது, அனைத்தையும் தாக்கி மரத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுது. முக்கியமாக விவசாயிகள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, எருவு போட வேண்டிய அந்த குழிகளை தென்னந்தோப்புக்கு பக்கத்துலேயோ தென்னந்தோப்புக்குள்ளேயோ வைக்காதீங்க. ஒரு வேளை வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சொல்கிற முறையை பயன்படுத்தி அதுக்குள்ளே இருக்கிற அந்த புழுக்களை அழிச்சிருங்க. இதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறது மெட்டாரைஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய உயிர் பூஞ்சான குழியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய வேளாண் விரிவாக்க மையத்தில் மானிய விலையிலே கிடைக்கிது. அரை கிலோ பாக்கெட்டாக கிடைக்கும். பவுட்ரு ஃபார்மில் இருக்கும், வாங்கி பயன்படுத்துங்க. இது ஒரு உயிரியல் கட்டுப்பாட்டு முறை. நாலு லிட்டர் தண்ணியில் இந்த பவுடரை கலந்து காலை வேளையோ இல்லை மாலை வேளையோ தெளிக்கலாம். தெளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குப்பைக்குழி ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இருபது நாள் இடைவெளி விட்டு நல்லா கிளறி விட்டு மறுபடியும் இதே முறையில் தெளிங்க. அனைத்து புழுக்களும் இறந்துடும். பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. நன்றி.